வணக்கம் மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு திண்டிவனம் பக்கத்தில் வந்துட்டு திருவாக்கரை. ஸோ திருவாக்கரையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அருள்மிகு சுவாமி கோவில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். என்ன சுவாமி அப்படின்றத நான் கோவிலுக்குள்ளே போய் காமிக்கிறேன், வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு திருவாக்கரை சிவன் கோவிலில் தான் இருக்கோம். எல்லா தெய்வங்களும் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க போய் பார்ப்போம்.
முன்பொரு காலத்தில் குண்டலினி முனிவர் இத்தலத்தில் வாழ்ந்து இறைவனை தொழுது இங்கே ஆலயத்தின் இடப்பக்கத்திலே ஜீவசமாதியானார். அவர் வழிவந்த அவரது பேரன் வக்ராசுரனும் அவனுடைய சகோதரி துர்முகியும் இருவரும் பெரிய சிவபக்தர்கள். வக்ராசுரன் அரியதொரு வரம் பெற இறைவன் சிவபெருமானை நோக்கி நீண்ட நாட்கள் கடுந்தவம் செய்தான். முடிவில் சிவபெருமான் காட்சி தந்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். தேவர் மூவராலும் தான் அழிக்க முடியாதவனாய் தனது கண்டத்தில் சிவலிங்கத்தை எப்போதும் வைத்திருக்கும்படியாகவும் ஒரு வரத்தை கேட்கிறான். அப்போது சிவபெருமான் தனக்கு அசைவ உணவு ஆகாது என்று கூறுகிறார். காலையில் பூஜை முடித்து உணவு உண்ட பிறகே சிவலிங்கத்தை கண்டத்தில் வைப்பேன் என்கிறான் வக்ராசுரன். இறைவனும் அவன் கேட்ட வரத்தை தந்து விடுகிறார். வரத்தை பெற்றவுடன் வக்ராசுரன் தனது வலிமையை காட்டி தேவர்களை துன்புறுத்துகிறான். அதனால் தேவர்கள் பிரம்மா விஷ்ணுவுடன் சென்று தாயார் பார்வதியிடம் முறையிடுகின்றனர். மகாவிஷ்ணு தாயார் பார்வதியிடம், வக்ராசுரன் லிங்கத்தை கண்டத்தில் வைத்திருக்கும் போது அவனை கொல்ல முடியாது. அசைவ உணவு உண்ண கடல் வழி செல்லும் போது வக்ராசுரன் தன் தங்கை துர்முகியின் காவலில் லிங்கத்தை வைப்பான். அப்போது வக்ராசுரனின் தங்கையான துர்முகியை அழித்து அவள் வைத்திருக்கும் லிங்கத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அவளை அழித்து விட்டு அசுரனையும் அழிக்கலாம் என ஆலோசனை கூறுகிறார். அப்போது துர்முகி கர்ப்பமாக இருக்கிறாள். கருவில் உள்ள குழந்தையை கொல்லக்கூடாது என்பது தர்ம நியதி. அதனால் பார்வதி காளியாக அவதாரம் எடுத்து துர்முகி வயிற்றை கிழித்து குழந்தையை எடுத்து தன் காதில் குண்டலமாக அணிந்து கொண்டு துர்முகியை வதம் செய்தாள். துர்முகியை கொன்று உக்கிரமாக இத்தலத்தில் அமர்ந்ததால் வக்கரகாளி என பெயர் பெற்றாள் என்று சொல்லப்படுகிறது. வக்ராசுரன் வழிபட்டு வந்த கண்டலிங்கத்தை எடுத்த பின்பு சிவபெருமானின் ஆணைப்படி வக்ராசுரனை தனது சக்கரத்தை ஏவி வரதராஜ பெருமாள் கொல்கிறார். வக்ராசுரனை கொல்லும் போது அவன் உடலிலிருந்து சிந்திய ரத்தத்தை காளி தனது நாக்கினை நீட்டி பூமியில் சிந்தாமல் குடித்தாள் என்பது வரலாறு. விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனத்தின் அருகே வராக நதி எனப்படும் சங்கராபரணி ஆற்றின் வடகரையில் தேவார பாடல் பெற்ற சந்திர மௌலீஸ்வரர் கோயிலில் வடக்கு முகமாக இந்த வக்கரகாளி அம்மன் உக்கிரமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். திருவக்கரை ஊரின் மணிமகுடமாக இருக்கும் வக்கரகாளி அம்மன் தோற்றத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். திருவக்கரை காளியின் தலையின் பின்புறம் சுடர்விடும் தீநாக்குகள், மண்டை ஓட்டாலான முடி, வலது காதில் குழந்தை உருவம் பொறித்த குண்டலம், வலப்புறத்து கைகளில் பாசம், சக்கரம், வாள், கட்டாரி, இடப்புறம் கைகளில் உடுக்கை, கேடயம், கபாலம் ஆகியவை ஏந்தி எட்டு கரங்களுடன் உக்கிரமாக காட்சி தருகிறாள். பகைவர்களின் தலைகளையே மாலையாய் அணிந்து இருப்பது அரியதொரு உக்கிரமான காட்சியாக இருக்கிறது. இந்த வக்கரகாளி அம்மன் சந்நிதியின் நுழைவாயில் இரண்டு துவாரபாலிகளின் சிலை இயல்பாக இருக்கும். அடுத்து காளிக்கு அருகில் அர்த்த மண்டபத்தில் மொட்டையடித்த தலையோடு இரண்டு துவாரபாலிகளின் சிலை உள்ளது. அது பார்ப்பதற்கே விகாரமாக காட்சியளிக்கும். மொட்டை தலைகளுடன் விகாரமாக காட்சி தரும் துவாரபாலிகளின் தோற்றத்திற்கு பின்னால் தனித்த ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. அந்த இரண்டு பெண்களும் பாலில் தண்ணீரை ஊற்றி விற்ற குற்றத்திற்கு தண்டனையாக அவர்களின் தலைகளை மொட்டையடித்து வெட்டுகின்ற அந்த நொடியில் காளியின் அருளால் காப்பாற்றப்பட்டு காவலாய் நிற்க வைத்தாள் இந்த வக்ரகாளி. இதுவே திருவக்கரை வக்கரகாளியின் துவாரபாலிகளின் கதை என்று சொல்லப்படுகிறது. காளி வழிபாடு தமிழ்நாட்டில் பழங்காலத்தில் இருந்தே வந்துள்ளது. காளி வழிபாட்டின் மூலம் தாய் தெய்வ வழிபாடே சக்தி வழிபாடு சாக்தம் என்ற பெயரில் சமயமாக வளர்ந்து சக்தியை மக்கள் பல பெயரிட்டு அழைத்து வழிபட்டு வந்துள்ளனர். ஏழாம் நூற்றாண்டில் பிறந்த ஆதிசங்கரர் இந்த காளியை சாந்தப்படுத்த ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்தார் என ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. இந்த திருவக்கரை வக்கரகாளி அம்மனை வலதுபுறம் ஐந்து முறையும் இடதுபுறம் நான்கு முறையும் என மொத்தம் ஒன்பது முறை சுற்றினால் வேண்டிய வரங்களை அருள்வாள் இந்த வக்கரகாளி என்பது இப்பகுதி மக்கள் ஐதீகமாக சொல்கிறார்கள். திருவக்கரை வக்கரகாளி அம்மன் சந்நிதியில் யார் காலடி வைத்தாலும் அடுத்த நிமிடமே அவரது ஜாதகத்தில் உள்ள வக்ர தோஷங்கள் தவிடுபொடியாகும் என்பது தொன்மையான உறுதியான நம்பிக்கையாக இப்பகுதி மக்களிடம் இருந்து வருகிறது. இந்த வக்கரகாளி சன்னிதானத்துக்கு எதிரிலேயே வக்ராசுரன் வணங்கிய ஒரு பிரம்மாண்டமான லிங்கம் மேற்கு பார்த்து காட்சியளிக்கிறது. வக்ராசுரன் வணங்கிய லிங்கம் மேற்கு நோக்கியும் வக்ரகாளி அம்மன் வடக்கு நோக்கியும் காட்சி தருவார்கள். வக்ராசுரன் வழிபட்ட லிங்கம், வக்ரகாளி ஆகியோர்களை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்தால் ஆலயத்தின் இடது புறத்தில் தீபலட்சுமி சன்னதி உள்ளது. இந்த தீபலட்சுமி சன்னதியில் திருமணம் ஆகாதவர்கள் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். அப்படி செய்வதால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இந்திய நாடெங்கும் உள்ள காளி கோயில்களில் காளி வெவ்வேறு மொழிகளுக்கு ஏற்றாற் போல வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறாள்.
பத்திரை, பத்திரி, சூலி, யோகினி, குமரி, சண்டிகை, சாமுண்டி, குண்டலி, நீலி, வளவை, பைரவி, கௌமாரி, மாதிரி, மாயை, வீரி, மாதங்கி, யாமலை, வேதாளி, கங்காளி, மாக்காளி, பத்ரகாளி, வெக்காளி, சாண்டி, காராளி, கபாலி, விஜயா, ஜெயா, ரணப்பிரியா, கௌசிகி, காந்தவர் வாசினி என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டு வழிபடப்பட்டு வருகிறார். இந்த திருவக்கரையில் அவளுக்கு அளிக்கப்பட்ட பெயர் வக்ரகாளி. வக்ரம் என்ற வட சொல்லுக்கு வளைந்த, கோணலான, கொடூரமான, வஞ்சகமான, ஏமாற்றுகிற, நேர்மையற்ற என்றெல்லாம் தமிழில் பொருள்படும். இந்த திருவக்கரை வக்கரகாளி அம்மனை வழிபட ஒவ்வொரு பௌர்ணமியிலும் சுமார் ஒரு லட்சம் பக்தர்கள் திரள்வதாக சொல்லப்படுகிறது. ஏராளமான பக்தர்கள் கூடி தீபம் ஏற்றி வழிபட்டு வேண்டிய நலன்களை பெறுகிறார்கள். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இந்த திருவக்கரை தலத்திற்கு புதுச்சேரி மற்றும் திண்டிவனங்களில் இருந்து சிறப்பு பேருந்துகள் அரசு சார்பாக இயக்கப்படுகிறது. இந்த திருவக்கரை வக்கரகாளி அம்மனை தொடர்ந்து மூன்று பௌர்ணமி நாட்களில் தரிசனம் செய்து மனமுருகி வேண்டினால் வேண்டிய வரத்தை பெறலாம் என்பது நம்பிக்கை. நூற்றுக்கால் மண்டபமான சூரிய மண்டபத்திற்கு நேர் எதிரில் வக்ராசுரன் வழிபட்ட அந்த பிரம்மாண்டமான லிங்கம் காட்சி தரும். வக்ராசுரன் வழிபட்ட லிங்கத்திற்கு எதிராக உள்ள நந்தி சிலை மண்ணுக்கடியில் பாதி புதைந்த நிலையில் உள்ளது. திண்டிவனத்தில் இருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருவக்கரை வக்கரகாளி அம்மன் சந்நிதி உள்ளது. புதுச்சேரி மயிலம் வழி சாலையில் பெரும்பாக்கம் என்னும் ஊரில் இறங்கி ஏழு கிலோமீட்டர் தூரம் சென்றால் இந்த திருவக்கரை தலத்தை அடைய முடியும். புதுச்சேரியில் இருந்து திருக்கனூர் வழியாக விழுப்புரம் செல்லும் பாதையில் திருக்கனூரில் இறங்கி வலதுபுறமாக நான்கு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்தால் இந்த திருவக்கரை வக்கரகாளியம்மன் சந்நிதியை அடைய முடியும்.
அவரோட ஜீவசமாதி.
புதுச்சேரியில் இருந்து சுத்துக்கேணி வழியாகவும் இந்த திருவக்கரை தலத்தை அடையலாம். இந்த திருவக்கரை தலத்தில் வக்கரகாளி அம்மன், தீபலட்சுமி அம்மன், வக்ரன் வழிபட்ட லிங்கத்தை தரிசனம் செய்துவிட்டு உள்ளே சென்றால் தேவார பாடல் பெற்ற சந்திர மௌலீஸ்வரர் என அழைக்கப்படும் சந்திரனுக்கு ஒரு முகம், பிரம்மனுக்கு ஒரு முகம், திருமாலுக்கு ஒரு முகம் என மும்முகத்துடன் அருள்பாலிக்கும் வடிவாம்பிகை உடனுறை சந்திரசேகரர் சிவன் கோயில் பற்றியும் வரதராஜ பெருமாள் பற்றியும் ஒரு கல்லில் ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் உள்ள சகஸ்கர லிங்கம் பற்றியும் அடுத்த காணொலியில் காண்போம்.
சோழ பேரரசன் போட்டிருக்கு.